இவதான் என் அண்ணன் ராமன். நான் தான் உங்க தம்பி இளங்கோ.
இந்த காலத்து படத்தை நீங்கள் பாருங்கள், வேண்டாம்னு சொல்லலை. இந்த மாதிரி பழைய கா பழைய படங்களை பார்த்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுங்க. இந்த காலத்தில் வந்து சிகரெட் பிடிக்கிறது எப்படி, அது எப்படி எல்லாம் காட்டுறாங்க, அதெல்லாம் வேண்டாம். நல்ல நல்ல ஒழுக்கத்தோட நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கின்னு உங்கள் வாழ்க்கையை நல்லா இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கலாம். ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும்னு பண்ணலாம், ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு பண்ணலாம், ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு பண்ணலாம். அதெல்லாம் ஆகிறதுக்கு நம்ம ஒழுக்கம் தான் முக்கியம். ஒழுக்கம்.
பொய் சொல்லக்கூடாது. மது குடிக்க கூடாது. சிகரெட் பீடி பிடிக்க கூடாது. பெற்ற தாயை தெய்வமாய் வணங்க வேண்டும்.
இந்த மாதிரி பணக்காரங்களோட பழகக்கூடாதுங்கிறது இப்பதான் புரியுது. இளங்கோ, நலரா பட்டிக்காட்டுக்கு மது இருக்கு, வயல் இருக்கு, பழுதில்லாத தொழில். ம் என் பேர் ராமன் இல்லக்கா, நான் இளங்கோ. ராமன் எங்க என்ன பாத்தீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தா இளங்கோ இல்ல? இல்ல, அவங்களுக்கு மாமா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. என்னது? என்
ஓகேவா? அதனால அமைதியா அவர் என்ன சொல்றாருன்றத பொறுமையா கேளுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம போயிடலாம். ஓகேவா?
நீங்கள் இந்த காலத்து படம்
நீங்க உட்காருங்க.
இந்த காலத்து படத்தை நீங்கள் பாருங்கள், வேண்டாம்னு சொல்லலை. இந்த மாதிரி பழைய கா பழைய படங்களை பார்த்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுங்க. இந்த காலத்தில் வந்து சிகரெட் பிடிக்கிறது எப்படி, அது எப்படி எல்லாம் காட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். நல்ல நல்ல ஒழுக்கத்தோட நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கின்னு உங்கள் வாழ்க்கையை நல்லா இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கலாம். ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும்னு பண்ணலாம், ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு பண்ணலாம், ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு பண்ணலாம். அதெல்லாம் ஆகிறதுக்கு நமக்கு ஒழுக்கம் தான் முக்கியம். ஒழுக்கம் இப்படி இருந்தால் இப்படி தான் இருக்கணும், அப்படி ஒரு ஒழுக்கம் தான் இருக்கணும். அதனால தான் இந்த படத்தை கொண்டாந்து காட்டினது. இப்போ நான் யாராவது ஒரு பெரிய பெரிய பசங்க யாரும் இருக்கும்,
சார், கோகுல் ஏந்திரு, கோகுல் ஏந்திரு.
இதை அவர் படிக்கட்டும், அவர் படிக்கட்டும், மற்ற மற்ற ப மற்ற பசங்க சொல்லட்டும்.
கோகுல் படி.
அதை
ஆ.
இவர் அவர் பேர் அவர் இப்போ
இந்த மைக்ல சொல்லு, அவங்க சொல்லுவாங்க.
அவர் நீங்கள் எல்லாரும் கோரஸாக சொல்லணும்.
பொய் சொல்லக்கூடாது. மது குடிக்க கூடாது. சிகரெட் பீடி பிடிக்க கூடாது. பெற்ற தாயை தெய்வமாய் வணங்க வேண்டும். தந்தை சொல் கேட்டு நடக்க வேண்டும். அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். பிறருக்கு உதவ வேண்டும். பெரியவர்களை மதிக்க வேண்டும். நன்றாக படிக்க வேண்டும். விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும்.
ஸோ எல்லா இந்த இந்த சீட்டு எல்லாரும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பா அம்மாட்ட காட்டி அதன்படி நடந்தீங்கன்னா நீங்கள் பிற்காலத்தில் பெரிய பெரிய லெவலில் வருவீங்க. அதனால் வாங்கிக்கிங்க. வாங்கி போய் வீட்டில் எடுத்து போய் அப்பா அம்மாட்ட காட்டுங்க. செவத்தில் எழுதி ஒட்டிங்க. டெய்லி ஒரு வாட்டி படிச்சிங்க, அது போதும். டெய்லி ஒரு வாட்டி அதை பார்த்து படிச்சிடுங்க. படிச்சுட்டு உங்கள் மனசில் ஏற்றிங்க, அது ஒன்று போதும். என்ன ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல பிள்ளையாக வளரணுன்றதுக்காகத்தான் நான் சொல்கிறது எல்லாம். என்ன அதனால் அதை வாங்கிக்கிங்க. எல்லாருக்கும் கொண்டு கொடுத்துருங்க, கொடுத்துருங்க நம்ம எல்லாத்துக்கும். ஏன் இவரு அப்புறம் இப்போ வந்து
ஃபோனை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க.
செல்ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, அதிகம் யூஸ் பண்ணாதீங்க, உடம்புக்கு கெடுதி.
அதுதான் மெயின்.
ஆ, அதுதான்
செல்ஃபோனை உடம்பு ரொம்ப கெடுதி.
கேள்வி.
என்ன இந்த காதில் இப்படி வச்சிருக்கீங்கல்ல, இந்த காதில் இப்படி தான் வச்சிருக்கீங்க, இப்படிதான் வச்சு கேட்பீங்க, இப்போ பண்ணுவீங்க. இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு மூளை தான் இங்கே இருக்குது, அந்த மூளையை பாதிக்கும்.
நான் நம்ம மனுஷனுக்கு எப்பவுமே ரெண்டு சைடில் மூளை இருக்குது. இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. ரைட் சைடில் இருக்கிற மூளையை வந்து யாரும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. லெஃப்ட் சைடில் இருக்கிற மூளையை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதனால நீங்கள் செல்போன் வச்சு ஆ எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மூளை பாதிக்கும். அதனால தயவுசெய்து செல்போனை பேசுங்க, அளவோடு செய்யுங்க, அவ்வளோதான். அளவோடு செய்யுங்க, ஒழுக்கத்தோடு வாழுங்க. பிற்காலத்தில் நல்லா பெரிய ஆளாக வருவீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த பேசுங்க,
நமது mgr வந்து நாட்டுக்கு கண்கள் மட்டுமல்ல, ஆசிரியர் ஆசிரியர் மருத்துவர்
அது பிட் நோட்டீஸ் வந்து
டேபிள் மேல ஓவியா,
எங்க அந்த பிட்
மருத்துவர்.
என் டேபிள் மேல இந்த பிட் நோட்டீஸ் எடுத்துக்கோ. இரு, நீ போவாத பாவை, எடுத்துட்டு.
நமது mgr வந்து நாட்டுக்கு முதல் தெய்வம். ஆண்டவனுக்கு பிறகு அவர் mgr தான். அவர் படங்களை பாட்டுகளை பார்த்து நல்லா கருத்தில் எடுத்து படித்து ஆசிரியருக்கும் தாய் தகப்பனுக்கும் நீங்களும் நல்லா வளர்றதுக்கு தான் mgr படங்கள். மீதி எந்த படமும் பாருங்க, வேணாம்னு சொல்லலை. mgr படம் கண்டிப்பாக நீங்க பாருங்க. உங்கள் வாழ்க்கையை நாளைக்கு மந்திரியா வரலாம், IS IS அதிகாரியா வரலாம், நாட்டுக்கே பிரதமராக வரலாம், ஜனாதிபதியாக கூட நீங்க வரலாம். ஆசிரியர் சொல்வதை நன்றாக கேட்டு நல்ல பழக்க வழக்கங்கள் மட்டும் பாருங்கள், படியுங்கள். ஆசிரியருக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை கொடுங்க. நீங்கள் ஆசிரியராக பெற்று பல கோடி காலம் வாழ வேண்டி உங்களை எல்லாம் வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன்.
என்ன?
ம் நீங்கள் நீங்கள் பேசுங்க.
சரி, சும்மா பேசுங்க, பேசுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
மைக் மைக் எடுங்க.
அந்த ரெக்கார்ட் ஆகும்.
அதான் ரெக்கார்டு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்முடைய பள்ளிக்கு வருகை புரிந்து இதுகாரும் உங்களுடன் உரையாடி நல்ல அறிவுரைகளை, வாழ்க்கைக்கு வேண்டிய அறிவுரைகளை கூறிய ஐயா அவர்களுக்கும் அவருடன் வந்திருந்த அனைவருக்கும் நம் மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சொன்ன கருத்துக்கள் ஒவ்வொன்றும் நம்ம மனசுல நிலைச்சு இருக்கணும் இல்லையா? எந்த கருத்து யார் சொன்னாலும் அதை நல்ல கருத்தா இருந்தா நம்ம என்ன செய்யணும்? ஏத்துக்கணும். அந்த நல்ல கருத்தா இருந்தா நம்ம என்ன செய்யணும்? ஏத்துக்கணும். ஏத்துக்கிறதோட இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அந்த நல்ல கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்?
எந்த குழந்தை அதெல்லாம் கரெக்டா இப்ப அவங்க சொல்லியிருக்கிறத அந்த கருத்துக்களை எல்லாம் ஒரு நோட் புக்ல வச்சுக்கோ. உன்னுடைய நீ எங்க படிக்கிறியோ அந்த இடத்தாண்ட எழுதி ஒட்டிக்க, அந்த இடத்தாண்ட ஒட்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது இல்லையா? இது எல்லாரும் யார் சொல்லியிருக்காங்க? இவங்க சொன்ன எல்லா கருத்துக்களும் நம்ம mgr சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம பாட புத்தகத்திலேயே இந்த கருத்துக்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம். எந்த யார் சொல்லியிருக்காங்க? நம்முடைய வெரி குட், யாரு? திருவள்ளுவர் இல்லையா? திருவள்ளுவர் சொல்லாத கருத்துக்களே கிடையாது. அவருடைய குரலை நம்ம தினந்தோறும் படிச்சாலே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வரலாம். அதனுடைய சுருக்கம் தான் இப்ப இவங்க கொடுத்துருக்கு. ஓகேவா? இதை நல்லா படிச்சுக்கோங்க. இதை உங்க புத்தகத்திலே வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒரு முறை படிச்சுட்டு அப்புறம் உங்களுடைய பாட புத்தகங்களையும் ஹோம்ஒர்க்கையும் செய்யுங்க. இதை தொடர்ச்சியா நீங்க உங்க மனசுல பதிஞ்சிச்சுன்னா வெற்றி உங்களுக்கு தான். ஓகேவா? இந்த தருணத்தில் நம்ம பள்ளிக்கு வந்து இந்த உங்களோட அவங்களுக்கே பரிசும் கொடுத்துருக்காங்க, நல்ல அறிவுரைகளும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி உங்களுக்கு ஒரு சிறு நம் பள்ளி சார்பாக அவருக்கு ஒரு சிறு மரியாதை செய்வோம் உங்கள் முன்னிலையில்.
வேறு பேசுறீங்களா?
நீங்க போடுங்க, போடுங்கப்பா, போடுங்கப்பா.
இல்லை இல்லை. ராஜே ராஜே, இது என் இதில் இப்போ ராஜே காரில் கூட போடுறது பாரு, போட்டு அது எத்தா சொன்னாங்க. இல்லை இல்லை, கார் டிக்கில இல்லை, நான் உட்கார்றது பக்கத்தில் ஒரு இது இருக்குது. அந்த அந்த டிரைவரை வர சொல்லுங்க. இது இல்லை, அவர் கையில் வச்சிருக்காரு. அவர் கையில் வச்சு அந்த
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க
வாங்க மேடம், முன்னாடி வாங்க, முன்னாடி.
இல்லை வாங்க.
எதுக்கு எதுக்கு சார்?
எங்களுக்கு உதவி புரிந்த பாஸ்கர் அவர்களுக்கு இந்த
ஆ
ஓ அந்த ஏங்க அந்த பேம்லெட்ஸ் எடுத்தீங்களா? எங்க அதை கொடுத்து
அது அப்படியே அந்த
கொடுக்க சொல்லிடுங்க ஆளுக்கு.
ஒரு பத்து பேருக்கு பிரைஸ் கொடுக்குற மாதிரி.
ஆமாம், கொடுத்துடலாம். தட்டு தட்டு எங்க இருக்குது?
கலையரசு வாங்கிக்க.
வா வா, ஒருத்தர் வா, இங்கே வா, வா, இப்படி வா, இப்படி வந்து
ஆ பௌசியா வா, ரிஸ்வான் வா, வா முன்னாடி போ, வா.
ஆ ஃபோட்டோ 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 பார். ஒரு ஒருத்தர் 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 உட்கார் உட்கார் உட்கார்.
தரோம் தரோம் தரோம்.
ஆ அப்புறம் கொடுத்துருங்க. எல்லா எல்லாருக்கும் உண்டு, அப்புறம் வாங்கிக்கங்க. எல்லாருக்கும் தட்டு உண்டு.
கொடுத்துருக்காங்க. நம்ம ஆனுவல் டே நடக்குது இல்ல ஃப்ரைடே அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்டேஜ்ல தருவோம். என்ன இந்த உங்களுடைய நேம் சொல்லி உங்க எல்லாருக்குமே உண்டு அன்னைக்கு. ஓகேவா? இல்லைன்னா எனக்கு
அந்த
ஒவ்வொரு கிளாஸ்
டேய் மெதா மெதா மெதா,
இருப்பா இருப்பா இருப்பா. ஏய் ஏய் அப்புறம் உட்காரு. அவங்க போட்டோ
ஏய் என்னடா டேய் தம்பி.
வாங்குறேன் சார், நல்லா
அவ்வளோ தூரத்துக்கு வர முடியாதும்மா, கஷ்டமா. உடம்பு சரியில்லை, வெர்டிக்ஸ் ப்ராப்ளம், தலை கிருகிரு சுத்தம், ரொம்ப நாள் உட்காந்துதான். நடத்துங்கம்மா, நீ நேரத்துக்கு கொடுங்கம்மா. கொடுத்து எனக்கு ஃபோட்டோ மாத்திரம் அனுப்ப போதும். ஃபோட்டோ மாத்திரம்.